வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம 11th old advance தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து சொல், எழுத்து இதெல்லாம் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அண்ட் ஃபோர்த் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொது அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே குட்டியாக அண்ட் ஆல்ரெடி நம்ம நியூ புக்கில் உள்ள கண்டென்ட்டோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேவா? ரொம்பலாம் இல்லை, சேம் அதே மாதிரி தான் கண்டென்ட் இருக்குது. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, பார்க்கலாமா? ஃபைன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உவம உருபுகள். ஸோ உவம உருபுகள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். போல, புரைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப, ஏய, ஏய்ப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன. ஓகேவா? ஒரு 12 உவம உருபு கொடுத்துருக்காங்க. இந்த 12ல் இந்த நிகர வரைக்கும் இருக்கிற 10 இருக்குல்ல, 10 உவம உருபும் செய்ய அப்படிங்கிற வினையெச்ச வாய்ப்பாட்டில் அமைந்த உவம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீதி இருக்கிற ரெண்டும் அன்ன இன்ன அப்படிங்கிற ரெண்டும் குறிப்பு பெயரெச்சம் அமைந்த உவம உருபுகள். ஓகேவா? ஸோ என்ன பெயரெச்சம்? குறிப்பு பெயரெச்சம் அமைந்த உவம உருபுகள் எது எதுன்னு கேட்டாங்கன்னா அன்ன இன்ன. ஸோ இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுட்டாலே போதும். மொத்தம் 12 இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு 10ம் பார்த்தீங்க அப்படின்னா செய்ய அப்படிங்கிற வினையெச்ச வாய்ப்பாட்டில் அமைந்தது. மீதி ரெண்டு அன்ன இன்ன அப்படிங்கிற ரெண்டும் வந்து குறிப்பு பெயரெச்சம் அமைந்த உவம உருபுகள். அடுத்தது போல முதல் நிகர வரையிலான உவம உருபுகள் வினை சொற்களை கொண்டு முடிவதால் இவை செய்ய எனும் வினையெச்ச வாய்ப்பாட்டில் அமைந்துள்ளன என்றும், அன்ன இன்ன என்பன பெயர் சொற்களை கொண்டு முடிவதால் பெயரெச்ச வாய்ப்பாட்டில் அமைந்துள்ளன என்றும் அறிக அப்படிங்கிற. ஸோ மேலே சொன்னதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபைன். இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். அன்ன இன்ன அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம் அமைந்த உவம உருபுகள். அடுத்தது பிறவும் என்றதனால் ஏற்ப, அணைய, இகல, எதிர, சிவன, மலைய முதலியனவும் உவம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த பாட்டில் உள்ளதுக்கு எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வினா வகைகள். ஸோ வினா வகைகள் அப்படிங்கிறது எத்தனை வகை அப்படின்னா 6 வகை இருக்குது. இது நமக்கு நல்லா தெரியும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ஓகே, ஸோ 6 வகையான வினாக்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அறிவினா அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு ஆசிரியர் வந்து தன்னோட ஸ்டூடெண்ட் கிட்ட அவருக்கு வந்து கொஷின் தெரியும், பட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியுதா அப்படிங்கிறது சொல்லி கொஷின் கேட்பார். ஓகேவா? அது எல்லாமே அறிவினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆசிரியர்கிட்ட கொஷின் கேட்குறது. ஸோ ஸ்டூடெண்ட் ஆசிரியர்கிட்ட கொஷின் கேட்டால் என்ன கேட்பாங்க? தெரியாததுக்கு தான் ஆன்சர் அப்படிங்கிறது கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்குறது பார்த்தீங்க அப்படின்னா அறியா வினா அப்படின்னு அழைக்கப்படும். ஸோ ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்டால் அது அறிவினா, மாணவர் ஆசிரியர்கிட்ட கேட்கக்கூடிய வினாக்கள் அறியா வினாக்கள்.
அடுத்தது கீழே கிடப்பது பாம்போ கயிறோ. இந்த மாதிரி ஒரு பொருளை இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாதப்ப டவுட் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டவுட்டோட கேட்குறது வந்து ஐய வினா. அதாவது ஐயம் தெளிவதற்காக கேட்கப்படும் வினா ஐய வினா எனப்படும். சேமஸ் தமிழ் புத்தகம் உள்ளதா கடைக்காரரே அப்படின்னு சொல்லி ஒரு கடையில் போய் புத்தகம் கேட்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வாங்குறதுக்காக கேட்போம் இல்லையா? ஸோ அப்படி வாங்குறதுக்காக கேட்குறதோட பெயர் குழல் வினா. ஏன்னா நம்ம அதை வந்து திருப்பி நம்மக்கிட்ட வாங்கிக்க போகிறோம், அதனால குழல் வினா. ஏழைக்கு சட்டை இல்லையா என அந்த ஏழைக்கு சட்டை கொடுக்க வேண்டும் என்றும் எண்ணத்துடன் கேட்கப்படும் வினா வந்து கொடை வினா. ஸோ அவங்கக்கிட்ட இது இல்லையா இல்லை அப்படிங்கிற கேட்கும்போது, இல்லைனா உன்கிட்ட இந்த புக் இல்லையா, அப்போ புக் இல்லைன்னா நான் தரேன் அப்படிங்கிற ஒரு தாட்டில் கேட்குறது வந்து கொடை வினா எனப்படும். இனிமேல் ஒழுங்காக படிக்கிறாயா என பெற்றோர் தம் மக்களிடம் கேட்கும் வினா ஏவல் வினா. ஓகேவா? ஸோ இனி ஒழுங்காக படிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அப்படி அப்போ நீ படி அப்படிங்கிற ஒரு ஆன்சர் தான் அந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? அதாவது அவனை ஏவுறது, நீ வந்து செய்யணும் அப்படின்னு அவனை செய்ய தூண்டுறது, அப்போ அது வந்து ஏவல் வினா எனப்படும். ஓகே, இதான் வந்து வினால 6 வகைகள். அடுத்தது விடை வகை. ஸோ விடை வந்து 8 வகைப்படும். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றதுரைத்தல், உருவது கூறல், இனமொழி விடை. ஓகேவா? அதாவது இது வந்து வினா எதிர் வினாதல் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருப்பாங்க, அதுதான். இப்போ வந்து ஒருத்தர் போய் இந்த கடைக்கு எந்த வழியில் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டாருன்னா, இந்த வழியில் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சுட்டி காட்டுவோம் இல்லையா, அதனால் அதை சுட்டு விடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பொய் பேசுவாயா அப்படின்னு சொல்லி தாய் வந்து குழந்தைகிட்ட கேட்குறப்ப இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மறுத்து விடை கூறுறது மறைவிடை. பாடம் படித்தாயா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்டால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது நேர்விடை. ஸோ அதில் வந்து எந்த ஒரு மறைமுகமும் இல்லை, டைரெக்டாக ஆன்சர் சொல்கிறது தான், அதனால நேர்விடை. கடைக்கு போகிறாயா என வினாவினால் அதற்கு நீயே போ என விடை கூறுவது ஏவல் விடை. ஓகேவா? ஸோ கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் இல்லை நீயே போய்க்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து ஏவல் விடை. பாடம் படித்து வந்தாயா என வினவினால் படிக்காமல் வருவேனோ அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கொஷின் கேட்டால் திருப்பி நம்ம அதுக்கு ரிப்பீட் வந்து இன்னொரு கொஷின் கேட்குற மாதிரி ஒரு ஆன்சரை வந்து ரைஸ் பண்ணுறது. ஓகே, ஸோ அதை தான் வந்து வினா எதிர் வினாதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாடம் படித்து வந்தாயா என வினவினால் காய்ச்சல் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் உற்றது உரைத்தல். ஸோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு அதனால என்னால் படிக்க முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது அது வந்து உற்றது உரைத்தல், நமக்கு ஏற்பட்டதை சொல்கிறது, அதான் உற்றது உரைத்தல் விடை. பள்ளிக்கு வருவாயா என வினவினால் தலை வலிக்கும் என கூறுவது உருவது கூறல். இனி ஃப்யூச்சரில் நடக்க போகிறது. ஸோ ஸ்கூலுக்கு நாளைக்கு வருவாயா, இல்லை எனக்கு வந்து தலை வலிக்கும் அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து இனி நடக்க இருக்கிறது இல்லையா, அதனால உருவது கூறல்.
தமிழ் பாடப்புத்தகம் உள்ளதா எனும் வினாவிற்கு கடைக்காரர் கணக்கு புத்தகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நம்ம ஒன்று கேட்டால் இன்னொன்று அது இல்லை, அதுக்கு பதிலாக இது இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த மாதிரி சொன்னால் இனமொழி விடை. ஸோ நமக்கு புது புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க? கதை எழுத தெரியுமா அப்படின்னா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அதுக்கு இனமாக இன்னொன்று சொல்கிறனால அது வந்து இனமொழி விடை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்போ வினா 6 வகை, விடை 8 வகை. ஸோ என்னெல்லாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ ஆன்சர் பண்ணலாம் பாருங்கள். மாறுபட்ட தன்மையுடைய ஓம உருபு எது? போல, கடுப்ப, மான, அன்ன. ஸோ அன்ன, இன்ன அப்படிங்கிறது தான் அந்த குறிப்பு பெயரெச்சம் அமைந்த ஓம உருபுகள் இல்லையா? அதனால் அதான் ஆன்சர். கீழ்கொண்டவற்றுள் எது ஓம உருபில்லை? ஸோ நிகர, அன்ன, இன்ன இதெல்லாம் ஓம உருபு தான். பகர அப்படின்னு சொல்லி எந்த ஓம உருபும் கிடையாது. கீழ்கண்டவற்றுள் எது அறிவினா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் கேட்குறது தான். ஓகே, அப்போ நான் தருகிறேன். ஆக்சுவலாக இதில் வந்து ஆசிரியர் நீ நேற்று எங்கே சென்றாய் அப்படிங்கிறத எடுத்தால் அவருக்கு வந்து அது தெரிஞ்சுட்டு கேட்டால் தான் வந்து அது வந்து அறிவினா. பட் இங்கே வந்து அவன் எங்கே போனான் அப்படின்னு அவருக்கு தெரியாது. ஸோ தெரியாதப்ப கேட்குறது வந்து அறிவினாவாக இருக்காது. Okay, fine. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ பொது அப்படிங்கிற டாப்பிக்கில் இவ்வளோ தான். நெக்ஸ்ட்டு வந்து யாப்பு அப்படிங்கிற டாபிக். ஸோ இதை இதிலே பார்க்கலாம் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக இருக்குது இந்த லெசன். ஓகே, கொஞ்சம் டெப்த்தாக நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதனால இதை தனி வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கும் கூட. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.